வம்பு வழக்கு ஒரு மாதிரி தர்க்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, கான்வர்சேஷன் போய்கிட்டே இருக்கு, யார் எது சொன்னாலும் கேட்க கேட்கறது கிடையாது. இவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியறது இல்லை அந்த விஷயங்களை. யாராவது சொன்னாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லி ஆகணுங்கிற மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ஜாதகத்துல செவ்வாய் வலுவாக இருந்தால் தான் இந்த மாதிரி நடக்கும். செவ்வாய் வந்து ஆட்சியாகவோ நீசமாகவோ உச்சமாகவோ இருந்துச்சு அப்படின்னா, அவங்க ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அப்படின்னா இவங்கள்ட்ட பேசி நம்ம ஜெயிக்க முடியாது. அப்போ இவங்களுக்கு அந்த வன்மம் அப்படிங்கிறத விட அவங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும், அப்பதான் இவங்களுக்கு தூக்கமே வருங்கிற மாதிரி மைண்ட் செட்ல இருப்பாங்க. அப்ப செவ்வாய் யார் ஜாதகத்துல வலுவா இருக்கு, அப்ப இவங்களுக்கு அடிக்கடி விபத்து நடக்கிறது, ஆஹ் வண்டியில போக போக ஒரு ஆக்சிடென்ட்டோ, நான் ஏற்கனவே சொன்னது போல கூர்மையான பொருட்கள், ஆஹ் தீ சம்பந்தமான விஷயங்கள், இந்த வேலை இந்த வேலையில இருக்கவங்களுக்குலாம் செவ்வாய் வலுவா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்களா. இவங்க எல்லாருமே இப்ப அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை வருது, பங்கு தகராறுலாம் இருக்கட்டும், அல்லது வேற ஏதாவது சொத்து பிரச்சனை, குடுக்கல் வாங்கலா இருக்கு நண்பர்கள் மத்தியில, அல்லது பார்ட்னர்ஷிப் பிரச்சனையில, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செவ்வாய் ஒரு ஜாதகத்துல வச்சு கும்முனா தான் இவங்களுக்கு இந்த சிக்கல்லாம் வரும். இவங்க எல்லாமே என்னை இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டான், இவனை நாளைக்கு போய் அதை திரும்ப கேட்டா தான் எனக்கு மனசு ஆறுங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஒரு வன்மத்தை மாதிரி மனசுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. இவங்க எல்லாமே சிந்து பைரவர் ராகம் கேட்கணும். சிந்து பைரவர் ராகம் தொடர்ந்து கேட்க கேட்க இவங்களுக்குள்ள அந்த மனசு வந்து அப்படியே ஆற்றம் அப்படியே ஒரு மாதிரி அப்படியே சாந்தமாயிட்டு அவங்க சரி போடா போடாங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிறத இவங்க நம்ம.